இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாதத்தின் முதல் தேதியிலே காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. சென்ற மாதங்கள் முழுவதுமாக கர்த்தர் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து பராமரித்து தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நம்மை தமது கிருபையினால் நன்றாய் நடத்தி வந்திருக்கிறார். ஆகையால் நாம் நன்றி பலிகளோடு கூட ஸ்தோத்திர பலிகளோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுவோம். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். இந்த புதிய மாதத்திலே அவர் உங்களுக்காக புதிய நன்மைகளை, புதிய ஆசீர்வாதங்களை, புதிய கிருபைகளை நிறைவாய் கொடுத்து வழிநடத்துவாராக. ஆமென். இந்த மாதத்திலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நாற்பத்து ஆறு ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்கிறோம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். வேதத்தை நாம் தேடி வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதம் நூத்தி நான்கு ஒன்றிலே, கர்த்தர் மிகவும் பெரியவராயிருக்கிறார். ஏசாயா பனிரெண்டு ஆறிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். சூழ்நிலை என்னவென்றால், சங்கீதம் நாற்பத்தி ஆறை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலமும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினாலே பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம் என்று ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சூழ்நிலை உனக்கு எதிராக காணப்படும். சூழ்நிலை உனக்கு எதிராக காணப்பட்டாலும் தேவன் அதிலே நடுவில் இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். எனவேதான் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்கள் சொன்னார்கள், அவர்களை அக்னி சூளையிலே நீர் எங்களை தூக்கி போட்டாலும் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்கள் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று ஒரு வார்த்தை சொன்னார்கள். அக்னி சூளை ஏழு மடங்காக்கப்பட்டது. அதிலே இந்த மூன்று பேரையும் தூக்கி போட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, மூன்று பேரை அல்லவா போட்டோம், நான்கு பேர் விடுதலையோடு கூட உலாவி வருகிறார்களே, நான்காம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாக இருக்கிறது என்று சொல்லி அவர்களை வெளியே எடுத்து விட்டார்கள் என்பதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, போராட்டமான ஒரு சூழ்நிலையிலே சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ரெண்டு நாளாகமம் பதினைந்து ரெண்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார். யோசுவா ஒன்று ஐந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றும் சொல்லி இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். ஏனென்றால் நீ என் பார்வைக்கு அருமையானவன், நீ கனம் பெற்றாய் என்று யாக்கோபை குறித்து சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த மார்ச் மாதமும் நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி பாதுகாத்து உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை நடப்பித்து உங்களை அதிசயங்களை காண பண்ணி அவர் உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். இந்த மாதம் சூழ்நிலை வித்தியாசமாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களோடு கூட உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வசனத்தின்படியே நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கின்ற பொழுது அவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். இரண்டாவதாக ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, பயப்படாதே, அவர்களோடு கூட இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அதிகம் என்ற ஒரு வசனத்தை எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும்.
ஒருவேளை எலிசா தீர்க்கதரிசியின் ஊழியக்காரன் வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்கின்ற பொழுது அவர்களை சுற்றிலும் எதிரிகளின் சேனைகள் காணப்பட்டதை அறிந்து, ஐயோ நாம் என்ன செய்வோம் என்று சொல்லுகின்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அதற்கு தீர்க்கதரிசி சொன்னார், பயப்படாதே, அவர்களோடு கூட இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருப்பவர்கள் அதிகம். ஆண்டவரே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்று சொன்ன மாத்திரத்திலே எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் நின்று கொண்டிருக்கிற காட்சியை அவன் கண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் பெருந்திரளான கூட்டத்தை கண்டு நீங்கள் பயப்படுகிற ஒரு நபராய் இருக்கலாம். ஐயோ, என்னுடைய பிரச்சனை மிக பெரிதாய் காணப்படுகிறதே, மலை போன்று காணப்படுகிறதே, பல நாட்களாக நான் உழன்று கொண்டு இருக்கிறேனே என்று சொல்லி அந்த விதமான ஒரு பயத்திலே நீங்கள் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தரின் வலது பாரிசத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை. உங்களை சூழ வித்தியாசமான சம்பவங்கள், உங்களுக்கு விருப்பமில்லாத காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கலாம். ஆனால் உங்கள் சத்துருக்கள் உங்களோடு கூட போராடி கொண்டே இருக்கலாம். அல்லது வான மண்டலத்தில் காணப்படுகிற பொல்லாத ஆவிகளின் சேனைகள் உங்களோடு கூட போராடி கொண்டே இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நம்மோடு கூட இருப்பவர் பெரியவர் என்ற ஒரு வசனத்தின்படியே அவர் உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இறங்கி இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து விடாதிருங்கள். எனவே மாம்சமானவனுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். மத்தேயு ஒன்று இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும்படியான அந்த அனுபவம், அவருக்கேற்ற ஒரு வாழ்க்கை, அவருக்கேற்ற ஒரு பரிசுத்தம், அவருக்கு பிரியமான ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகின்ற பொழுது சூழ்நிலை எதுவாயிருந்தாலும் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கடைசியாக யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். யாக்கோபை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வார்த்தையிலே, தேவனோடு கூட போராடினவன், ஆண்டவரோடு கூட இருந்தவன் என்று வேதம் சொல்லுகிறது. பயம் நிறைந்த சூழ்நிலையிலே, தன்னுடைய சகோதரனை குறித்ததான பயம் நிறைந்த சூழ்நிலையிலே அவன் தன்னுடைய பிள்ளைகள், மனைவி எல்லாரையும் அக்கறை படுத்தின பின்பு அவன் பிந்தி தனித்திருந்தான். அவன் பிந்தி கர்த்தரோடு கூட காத்திருந்தான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், ஒருவேளை என்னுடைய சகோதரனை தகப்பனை நான் ஏமாற்றி நிறைவான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறேன், அது எனக்கு பயத்தை உண்டு பண்ணுகிறது, எனக்கு நிம்மதி இல்லாத ஒரு அனுபவம் காணப்படுகிறது, ஆகவே நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ராம் முழுவதும் தேவனோடு கூட போராடினான். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் நம் நடுவிலே இருக்கிறார். நாம் இன்னும் ஒபதியா ஒன்று பதினெட்டிலே வாசிக்கின்ற பொழுது, யாக்கோபு வம்சத்தார் அக்னியும் யோசேப்பு வம்சத்தார் அக்னி ஜுவாலையுமாய் இருக்கிறார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்காக பலமாய் எழும்பி பிரகாசிக்கின்ற பொழுது, கர்த்தரோடு கூட இருக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை நன்றாய் ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் ஆசீர்வதிக்கின்ற பொழுது அதோடு கூட அவர் வேதனையை கூட்டார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த மாதத்திலே நீங்கள் நிறைவான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக நீங்கள் கர்த்தரோடு கூட இருங்கள். அவர் உங்களோடு கூட இருப்பார். அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தரையே நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை சுற்றிலும் தம்முடைய தூதர்களை இறங்க பண்ண போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் போராடி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஜெயத்தை, ஒரு ஆசீர்வாதத்தை அதிகம் அதிகமாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சூழ்நிலையை கண்டு கண்டு நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் சூழ்நிலையின் மத்தியிலும் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். விசுவாசித்து செயல்படுங்கள். ஆண்டவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். ஒருவேளை அவர் உங்களை அற்புத விதமாக நடத்த போதுமானவராக இருக்கிறார். சத்துருக்களின் கைக்கு உங்களை விலக்கி ரட்சித்து பாதுகாத்து வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். நிறைவான ஆசீர்வாதங்களை இந்த மாதத்திலே கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திற்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்தினுடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற யாவரையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக, கிருபையினாலே பலமாய் நிரப்புவீராக. சென்ற ஆண் சென்ற மாதம் முழுவதும் நீர் நன்றாய் பாதுகாத்துக் கொண்டீர், நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலும் தடைகள் எல்லாம் நீங்கி போக பண்ணும்படியாய் ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்ற வார்த்தையை விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் உம்மோடு கூட அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கிருபையை பெற்ற ஜனங்களாய் எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாக, சூழ்நிலையை மேற்கொள்ளுகிறவர்களாக காணப்பட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. எப்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று விசுவாசித்தார்கள், நீர் அவர்களை அக்னி சூளைக்கு தப்புவித்தீரே. அதே கிருபை ஒவ்வொருவரையும் பலமாய் சூழ்ந்து கொள்ளும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாய் காணப்பட கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.